வானம் கருமையாகியது. மலைகளின் மீது காற்று கொந்தளித்தது. வாலியின் உடல் தரையில் சாய்ந்து கிடந்தது. அவன் மூச்சு மெதுவாக குறைந்து கொண்டிருந்தது. சுக்ரீவன் நடுங்கும் கைகளால் அண்ணனின் தலையை தன் மடியில் தாங்கினான். சுக்ரீவன், அண்ணா, நான் வேண்டியதில்லை. இது உன்னை நான் இழந்து விடுகிறேன். வாலி மெல்ல சிரித்தான். அந்த சிரிப்பில் வலி இல்லை, பெருமை மட்டும். தம்பி, உண்மையான ராஜன் அதிகாரத்தால் அல்ல, பக்தியால் உருவாகுவான். ராமபிரானின் சேவையில் நீ வாழப்போகிறாய். அது என் ஜெயம்தான். அதே நேரம் மரங்களின் நிழலில் இருந்து தாரா ஓடி வந்தாள். அவள் கண்களில் அச்சமும் துயரமும் நம்பாத அதிர்ச்சியும். அவள் விழுந்து அழுதாள். வாலி, என்னை தவித்து விட்டு போகிறாயா? என்னையும் இந்த உலகில் தனியாக விட்டுவிட்டு விட்டாய். வாலி தாராவின் கையை பிடித்து, தாரே, என் தம்பியை கவனிக்க வேண்டும். அவன் குடியையும் என் மகன் அங்கதனையும் காப்பாற்று. அங்கதன் தந்தையை அணைத்துக் கொண்டு கதறினான். தந்தையே, நான் என்ன செய்வேன்? வாலி கண்ணீர் வழிய, வீரனின் மகனா நீ, பயம் உன் மனதில் வசிக்கக்கூடாது. தருமம் போர்க்கருவி, அதை இராமபிரான் கற்றுக் கொடுப்பார். கதையின் அடுத்த அத்தியாயத்தை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.